நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இன்றைக்கான பதிவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம ஆக்சுவலி ஷேர் பண்ண போகிறோம். அதாவது இந்த அபிராமி அப்படிங்கிறது மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்துட்டு அவங்க எயிட்டீனில் அவங்க அந்த டிக்டாக் அதுலலாம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ரொம்ப பயங்கரமாக இது பிரபலமாகி, அது கடைசியில் அது அங்கேருந்து யாரோ ஒரு பிரியாணி ஃப்ரெண்டு அவருக்கு கிடச்சி, அதிலிருந்து அந்த பிரியாணி ஃப்ரெண்டு அது பியாண்ட் the friend ஆகிட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ரொம்ப இதுவாகி ரெண்டு குழந்தைகள், அழகான ஒரு கணவர், அது எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த ரொம்ப அந்த லெவல் மீறி அத்து மீறி பழகி அவங்க வந்துட்டு ரொம்ப கணவன் மனைவி மாதிரி இருந்திருக்கா. அதுக்கப்புறம் அந்த உறவை வந்துட்டு நீடிக்கணும், இதை நம்ம கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துடுத்து அவங்களுக்கு. அப்போ வந்துட்டு இது விஷயம் தெரிஞ்ச அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணப்படாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காரு. அதை வந்துட்டு கேட்காம அவங்க கூடவே தான் அவ கண்டினியூஸாக கனெக்ஷனில் இருந்திருக்கா அந்த பொண்ணு, அபிராமிங்கிற பொண்ணு. சென்னையில் நடந்திருக்கு ஆக்சுவலி இது. அப்போ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த குழந்தை, ரெண்டு குழந்தைகள், ஒரு பையன் ஒரு பொண்ணு, தங்கம் போல் இருக்க ரெண்டு குழந்தைகளும், அவங்க வந்துட்டு குழந்தைகள் தடையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவளுக்கு வந்துட்டு ரெண்டு குழந்தைகள், கணவர் மூணு பேரையுமே கொல்றதுக்கு அவள் ட்ரை பண்ணியிருக்கா. கணவர் வந்துட்டு நைட் டியூட்டியை ஏதோ அதிர்ஷ்டவசமாக கிளம்பிட்டார், அவர் இல்லை அந்த ஸ்பாட்டில். ரெண்டு குழந்தைகளுக்கு மட்டும் விஷத்தை வச்சு கொன்றிருக்கா. பாலில் விஷத்தை கலந்து அந்த குழந்தைகளுக்கு ராத்திரி கொடுத்துருக்கா. கொடுத்து ரெண்டு குழந்தைகளும் செத்து போயிடுது. அந்த சாக்கு மூட்டையில் ரெண்டு குழந்தைகளும் அவள் தூக்கிட்டு வரா, போர்வையில் கட்டி தூக்கிட்டு வரும்போது வயத்தை கொதிக்கிறது நமக்கு பார்க்கறதுக்கு. அவள் வந்துட்டு இப்போ அஞ்சு ஏழு வருஷமாக சிறை தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறா. அதை இப்போது போன வாரம் வியாழக்கிழமையே என்னமோ தான் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அவளுக்கு வந்துட்டு சாகும் வரை சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு சாகும் வரை சிறை தண்டனை இருக்கணும்னு என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க தூக்கிலேயே போட்டுடலாமே. ரெண்டு பேரை கொன்றிருக்கா, ஹஸ்பண்டை கொல்றதுக்கும் அவள் ட்ரை பண்ணியிருக்கா, அதிர்ஷ்டவசமாக அவர் தப்பிச்சிருக்கார், அவ்வளோதான். இவளை எதுக்கு வச்சிருக்கணுங்கிற நான். நம்ம ஒரு சின்ன கொசுவோ என்னமோ ஒன்று விழுந்துட்டாலே நம்ம அதை என்ன பண்ணுவோம், டக்குன்னு அந்த பால் ஐயோ என்னமோ இருக்கு என்ன, நம்ம அதை குடிச்சிட்டு குழந்தைக்கு நல்ல பாலாக கொடுப்போம். அந்த குழந்தையில அதை ஆசையாக வாங்கி குடிச்சிருக்கு. அந்த குழந்தைகளுக்கு தெரியுமா அம்மா விஷம் வைக்க போகிறான்னு? அதை குடிக்கும்பொழுது அவள் மனசுக்கு தெரிஞ்சிருக்காத விஷத்தை கலந்துருக்குமே நம்ம குழந்தைகள் குடிக்கிறதே. பத்து மாதம் சுமந்த குழந்தை பெத்தேல் தானப்பா அந்த அது எப்படி அந்த மாதிரி அவளுக்கு இந்த அந்த ஃபீலே இல்லாமல் இருந்தார். இப்போ வந்துட்டு ரெண்டு பேரும் அழறாளாம். அறிவு இல்லையாப்பா இவாளுக்கெல்லாம். இப்போ எப்படி பின்ன அழத்தான் வேணும், வேற ஒன்றுமே பண்ண முடியாது. பின்ன அழ அழாமல் பின்ன என்ன பண்ண முடியும்? இப்போ வந்துட்டு எனக்கு தண்டனையை குறைன்னு அழுதா மனசாட்சி வேண்டாமா?
இது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் இவாளுக்கு தூக்கு தண்டனை தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்க. இங்கே பாருங்களேன், அவள் வந்துட்டு ஜெயிலில் தான் இருக்காங்கிறா. ஆனால் அவள் எவ்வளோ அழகாக நகத்தை ஷேப் பண்ணி அதில் நெயில் பாலிஷ் எல்லாம் வச்சுருந்து அந்த புசி கிளிப்பும் பால அந்த கிளிப்பெல்லாம் போட்டுக்கிண்டு எப்படி ஹேர் எப்படி இங்கேருந்து எடுத்து இங்கேருந்து எடுத்து இதெல்லாம் அவளுக்கு என்னமோ அங்கே இதுலேயே பண்ண முடியுது. ஜெயிலையே இந்த மாதிரிலாம் பண்ணலாமா எனக்கு தெரியலை. இது என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இவ்வளோ அழகாக நீட்டாக அந்த புசி கிளிப்பெல்லாம் வச்சுட்டு ஹேர் எல்லாம் ஸ்ட்ரைட் இதெல்லாம் பண்ணிட்டு கையில் நெயில் பாலிஷ் எல்லாம் வச்சுக்கிட்டு இப்படிலாம் அவங்க பண்ணுவாங்களா? இது எனக்கு தெரியலை. உங்கள் மனசில் என்ன தோன்றது அதை வந்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் கொடுங்கோ. மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இவளுக்கு வந்துட்டு இந்த தண்டனை போருமா என்னங்கிறது எனக்கு தெரியலை. உங்கள் மனசில் என்ன தோன்றதோ அதை நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கோ. தயவு பண்ணி இந்த மாதிரி தவறுகளை செய்ய வேண்டாம். இனி ஒருத்தனை பிடிச்சிருக்குன்னா அவன் கூட போயிட வேண்டியதுதானே. இந்த குழந்தையில அவங்க வீட்டுக்காரர் வளர்த்துப்பான். அப்படி இல்லை அவன் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணி கூட செட்டில் ஆவான். அப்படி இல்லையா அவன் அம்மா அப்பாட்ட கொடுக்கட்டும். பாட்டியோ பேத்திங்களோ இந்த பக்கம் உங்கள் அம்மா அப்பாவோ இல்லை அவள் அம்மா அப்பாவோ யாராவது வளர்த்தட்டும். எதுக்குடி கொல்ற மகாபாவி?